ஏ அப்பா கரும்பு கடையில வேலையை முடிச்சிட்டாரு. இவ்வளவு நேரமா வியாபாரம் நல்ல வியாபாரம் போச்சு போல இருக்கு. கரும்பு பூரா வித்துட்டேலாங்க. இவ்வளவு நேரம் கழிச்சு வேற இல்ல வீட்டுல பொண்டாட்டி இருக்கானேன்னு ஒரு அக்கறை கிடையாது, சீக்கிரம் வரணுமேனு.
எப்படி இப்பதானே வேலையை முடிச்சுட்டு வரேன், நானே ஆயிரம் டென்ஷன்ல வரேன்னு நீ வந்து வராம ஏன்டா சண்டை போட்டுட்டு இருக்க? எப்ப வீட்டுக்கு வருவான் சண்டை இருக்குன்னு வாசல்ல பாத்துக்கிட்டே இருக்கிய. நீ எல்லாம் ஒரு பொம்பளையா வந்தவனுக்கு தண்ணி குடிப்பியா காப்பி தண்ணி குடிப்பியான்னு இருக்கு. ஏன் இவ்வளவு நேரம் சண்டைக்கு வரேன்? உன்னை என்ன செய்ய?
நான் இப்ப உங்ககிட்ட என்ன கேட்டுட்டேன்? வியாபாரம் எப்படி போச்சு அப்படிதான் கேட்டேன், வேற எதுவுமே கேட்டேன். இந்த கத்து கத்திதால யார் மேல கோவத்தை ஏன்ட்ட வந்து காமிக்கல, இது நல்லா இல்ல பத்திக்காங்க. ஏன்ட்ட ஒழுங்கா பேச வந்த பேசுங்க, அமைதியா வாயை போட்டு போயிருங்க வீட்டுக்குள்ள.
என்னத்தை இப்போ வந்து ஒழுங்கா பேசல ஒழுங்கா பேசணும் ஒழுங்கா பேசணுங்க. மனுஷன் வேலைக்கு போயிட்டு வந்தா எவ்வளவு டென்ஷன்ல வருவான், எவ்வளவு கோவத்துல இருப்பான்னு உனக்கு தெரியாத, எப்படி பேசணும்னு தெரியாத. வந்தது வராம ஒழுங்கா பேசணும் ஒழுங்கா பேசுங்க. உன்னை இப்ப கொடுமையா பண்ணா ஒழுங்கா பேசாம வாயை முட்டி இருப்பீங்க.
எங்க அப்பா பொங்கப்படிக்கு வண்டி வண்டியா கொண்டு இறக்கலாம்ல கரும்பு காய்கறி அம்மி உரலுன்ட்டு அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு இன்னும் பேச இதுக்கு மேலேயும் பேச. உனக்கு கொண்டு எங்க அப்பா வாங்கி கொண்டு போட்டுருக்க மாதிரி எங்க அப்பனை சொல்லணும்.
உங்க அப்பா பொங்கப்படி கொடுத்தா பொங்கப்படி கொடுத்தாங்க. அம்மி உரலு திருவன்னு ஒரு நாலு கல்ல வரைக்கும் இங்க கொண்டு போட்டுட்டு பொங்கப்படி கொடுத்தா பொங்கப்படி கொடுத்தாங்க. என்ன தந்துட்டா எனக்கு? ஒவ்வொருத்தனும் அவன் மருமகனுக்கு என்ன லாபம் கொடுக்கான். உன் அப்பா நாலு கல்லை கொண்டு போட்டு என்ன ஏமாத்திட்டு போயிட்டான்.
நாலு கல்ல இருந்தா நாலு கல்ல இருந்தா சொல்லி எங்க அப்பனை நீ அப்ப நிறைய பேர் இடத்துல போய் பொண்ணு கேட்க வேண்டியதுல என்னைய வந்து கெட்ட வந்தா எங்க அப்பனுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் தருவான். நாலு கல்ல தந்து சொல்ல பத்திக்கா, கல்லதையும் மண்ணில போட்டு வேணும் கோவம் வந்துரும். நாலு கல்ல எங்க அப்பன் கொண்டு வரும்போது மாமா வாங்க வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க நல்லா வாய்க்கிலேயே பேச தெரிஞ்சல அப்பவே சொல்ல வேண்டியதெல்லாம் எங்க அப்பன் தான். உன் மகளுக்கு நாலு கல்ல கொண்டு ஆட்டிட்டு வந்துச்சு, இதை உன் வீட்டுல வச்சுக்கிட்டு இருந்தா இங்கே கொண்டு வந்து நீ கேட்க வேண்டியதெல்லாம் எங்க அப்பன் தான். எங்க அப்பனை வந்துட்டு ஏன்டு சண்டைக்கார வாயை முட்டி இருப்பத்திக்கா.
எப்படி இவ்வளவு வாய் பேசி உங்க அப்பா பொங்கப்படி கொண்டாடுன்னு உன்ன ஒரு வார்த்தை சொன்னாங்க. நான் தான் போன் பண்ணி கேட்டிருக்கேன், எப்ப மாமா பொங்கப்படி கொண்டாடுறேன்னு. நீ வேற எங்க அப்பா பொங்கப்படி கொண்டாடினா காய் கொண்டாடினா கறி கொண்டாடினா அதை கொண்டாடினா இதை கொண்டாட்டாங்க. உங்க அப்பா லட்சணத்தை பார்த்துட்டாலும் அறிஞ்ச உன் வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்க முடியாது, தெரியாம உன் வீட்டுல இருந்து ஒன்னா வந்து கட்டிட்டேன். என்னச்சு எல்லாம் என் தலையெழுத்து.
இப்போ ஒண்ணு கெட்டு போற நீ ஒண்ணு அப்படி கஷ்டப்பட்டு என் கூட நான் குடும்பம் நடத்தாண்டா எங்க அப்பா கொண்டு வந்த பொங்கவடி சீரெல்லாம் எடுத்துக்கிட்டு என்னையும் கொண்டு எங்க அப்பா வீட்டுல விட்டுறேன். எங்க அப்பா சொல்லிட்டா உன் மக கூட என்னால குடும்பம் நடத்த முடியாது, நான் இன்னொரு பொண்ணு பார்த்துட்டு அதை கட்டிட்டு நீ சொல்லிக்க. என்ன விட்டுறத உன் கூட சண்டை போட எனக்கு அல டெய்லி உன்னோட தலை ரோதனையா இருக்கு எனக்கு.
ஏதாவது ஒரு சின்ன சண்டை இருந்தா போதும், என் கூட்டம் இருக்கு என் கூட்டம் இருக்கீங்க, எங்க உன் கூட்டத்தை காமி பாப்போம். பண்ணியா தான் கூட்டமா இருக்கும். நீ எல்லாம் பண்ணியலா பண்ணியலா நீங்க மனுஷன்ல எப்பறம் பண்ணி கூட்டம். அதான் எங்க கூட்டம் எங்க கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கியாண்ட.
எங்க அப்பா தனியா பொங்கப்படி கொண்டு வந்ததை உனக்கு வாய் கொழுப்பாயிட்டு என்ன பார்க்க உனக்கு இழிச்சாத மாதிரி தெரியுது. என் கூட்டத்தோட பொங்கப்படி கொண்டு வந்து நீ அன்னைக்கு வாயை திறந்துட்டு நான் வீட்டுல தான் இருந்துட்டேன். இன்னைக்கு அம்மிகளை கொண்டு வந்து கொலைகளை கொண்டு வந்து நீ வாயை திறந்து சொல்லிட்டு என் கூட்டத்துல நான் போன் பண்ணி சொல்லேன் உனக்கு இருக்கு இன்னைக்கு கச்சேரி வீட்டுல வா வா.
ஏட்டி நீ எவன்டையாவது போன் பண்ணி சொல்லி அவன் வீட்டுல இருந்து எவனாவது இங்க வரட்டுமே ஏன்ட்ட வந்து கதை இந்த கதையை கேட்கறதுக்கு என் பொண்ணுட்ட ஏன் சண்டை போட்டேன் அக்கா ஏன் சண்டை போட்டேன்னு எவனாவது வந்து கேட்கட்டுமே. அவன் கூட நீ உன் ஓட்ட பாத்திரத்தை தூக்கிட்டு கிளம்பிடான். அந்த நாலு ஓட்ட சட்டி கொண்டு வந்த கல்யாணத்தோட இதான் என் அப்பா விட்டு சீருன்னு அந்த நாலு ஓட்ட பார்த்துட்டு அந்த ஓட்ட பெட்டியும் தூக்கிட்டு கிளம்பிடான். ஒண்ணு நாங்க வீட்டுல இருக்க மாட்டோம் பத்திக்க, உயிரோட இருந்துக்கிட மாட்டேன் ஏன்ட்ட நீ.
என்னையா என் அக்கா தங்கச்சி பத்தி உங்களுக்கு தெரியாத, தெரியாம நீ என்கிட்ட பேசிட்டு இருக்கிற. நான் தான் அமைதியானவன். என் அக்கா தங்கச்சிட்ட வாயை கொடுத்து பாரு, அப்புறம் தெரியும். அவளை ஒரு வார்த்தையை சொல்லுவா பாக்கணும், அப்ப தெரியும் உனக்கு நாங்களாம் எப்படிப்பட்ட ஆளுல தெரியுமா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டப்போது வாயை மூட்டி இருந்துக்கிறத.
என்ன பிள்ளை உன் அக்கா தங்கச்சிட்டு சொன்னா உன் அக்கா தங்கச்சி சொன்னா என்ன செஞ்சிருவா? உன் அக்கா தங்கச்சி வாயெல்லாம் உன் வீட்டு அடுப்பாறையெல்லாம் வச்சுக்கணும். இங்க யாண்ட வந்து வாயை பேசினா சில்லாட்டை வச்சு காத்துல விட்டுருவோம் பத்தியா. காத்துல அவ புருஷனை தான் அவ பேசிக்கணும். சும்மா அனாவசியம் இல்லாம யாண்ட வந்து பேசிக்கணும் சில்லாட்டை பிஞ்சு போகும் பிஞ்சு.
ஏன் என்னையா கேட்க ஆளுல ஏன்டா இப்படி சண்டை படுறீரா? நான் என்ன அனாதையா? எனக்கு யாரெல்லாம் நினைச்சிட்டு இருக்காரு? எனக்கு அண்ணன் தம்பி பத்து பேர் இருக்கான். ஒரு வார்த்தை சொன்னா போதும் உங்களை தோலை ஒருத்தி தொங்க விட்டுருவான் மரத்துல. சரி ஐயப்பாவும் புருஷன் ஆயிட்டேன்னு பொறுத்து பொறுத்து போய்கிட்டு இருக்கேன். என்ன சீண்டி பார்க்காதே, பிறகு மரத்துல தொங்கிடாதே தொங்கி
உன் அண்ணன் தம்பி வந்து என் தோலை உருக்கி இருக்கு, நானும் பாத்துக்கிட்டா இருப்பேன். நானும் வீட்டுல வேலை செய்ய வேலைக்காரன் என்ன தோலை உருக்கி நீங்க அதெல்லாம் அங்க வச்சுக்கா. இங்க ஏன்ட வந்து பேசிட்டு இருக்க பல்ல புறம் தட்டி கையில தந்துட பத்திக்கா. தோலை உரிப்பால தோலை எவ்வளவு கெட்டின புருஷன் எப்படி தோலை உரிக்கிட்டு பாத்துட்டு இருப்பாங்க. இவன் ஒரு பொம்பளை, இவ பொண்டாட்டி நான் சொல்லி பாத்துக்கிட்டாலே இந்த மாதிரி என்ன செருப்பால் அடிக்கணும்.
ஏ என்ன சின்னதாயி எலியும் போடாம இப்படி தெருல இருந்து சண்டை போட்டு கிடைக்கல என்ன? நல்லா நல்லா கோபால் வந்து அங்க கரும்பு கடையில இருந்து வியாபாரம் பார்த்து இங்க வந்து பொண்டாட்டி சண்டை போடுறத வாய் வயிறுமா இருக்கு. அவளை போட்டு சண்டை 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 போடுறது ஏம்ல உனக்கு சும்மா இருக்க முடியல வேலைக்கு போயிட்டு வந்தா?
இல்லக்கா இப்பதான் கரும்பு கடையில இருந்து வேலையை முடிச்சுட்டு வந்திருக்கேன். சரி வேலைக்கு போயிட்டு வந்தேன்னா ஒரு காப்பி தண்ணி குடிக்க தண்ணி குடிக்கான்னு கேட்கறேன். எதுக்கு விளையாடுறேன் எதுக்கு விளையாடுறேன் என்ன செஞ்ச என்ன செஞ்ச அப்படின்னு சண்டை தானே நான் சண்டை போடுறேன். வந்து இங்க நிக்க வீடு கூட மனையில இவட்ட தான் சண்டை போட்டுட்டு இருக்கேன். சரியா இருக்கு இவளால. வேலைக்கு போயிட்டு இருந்தா சும்மா இருந்தேன்னு இல்ல, இவ அளவுல நின்னு வரைய முடியல எனக்கு.
ஏல என்ன பேசினா எல்லாம் உன் பொண்டாட்டி தானே பேசிருக்கா, அடுத்தால பேசிருக்கா, கெட்டனா பேசுறதுக்கு உனக்கு அதுக்கு கூட கேட்க பொறுமை இல்லையா? அவட்ட பத்தி இப்படி சண்டை தானே சண்டை போடுறத வாய் வயிறுமா இருக்கல பாவம் போல நிக்கா. நல்லா நல்லா மூணு மா மூணாவது மாசம் வளகாப்புல நல்லா நல்லா பண்ணுனா அதே ஊரு பூரா ஒரே பேச்சு, சின்னதாய்க்கு வளகா பண்ணிட்டா வளகா பண்ணிட்டா வளகா பண்ணிட்டா அப்படி நல்லா தாங்கு தாங்கு தாங்குறே மாறி என்ன இப்ப தெருல இருந்து சண்டை தானே சண்டை போடு. என்னதான் இருந்தாலும் பொறுத்து போவோம், பொண்டாட்டி தானே அப்படி சண்டை போடாதா வீட்டுல இருந்து சண்டை போடு, தெருல இருந்தா சண்டை போடு. அங்க பாரு ஊடெல்லாம் நல்ல சீரியல் பல்பு கட்டிருக்கியா பொங்கலுக்கு பாதி இதே கண்ணூரா இருக்கும். நீ சண்டை போடாம நல்லா பாத்துக்க பிள்ளையா, நீ பாத்துக்க எப்ப வந்து விட்டு போயிருக்காங்க பொங்க பிள்ளையா இருந்தாலும் கூட்டு பத்திரியாதாங்க. இப்படி சண்டை தானே சண்டை போடாது பாவம் போல அழுதுகிட்டு இருக்கேன். உள்ள வீட்டுக்குள்ள கூட்டு போல என்ன மாதிரிலாம் கிடையாது. இவரு இப்ப ரொம்ப மாறிட்டாரு. எதுக்குனாலும் சண்டை தான் போடுறாரு. ஏன்னா எரிஞ்செரிஞ்சு விடுறாரு. என்ன ஒரு ஆளாவே மதிக்கல. எதுக்குனாலும் கோவம் தான் படுத்தாரு. முந்திலாம் இப்படி கிடையாது. இப்பதான் இப்ப ரொம்ப மாறிட்டாரு. எதுக்குனாலும் வீட்டை விட்டு போ, வீட்டை விட்டு போ, வீட்டை விட்டு போ, மூச்சுக்கு முன்னூறு தடவை வீட்டை விட்டு போ, வீட்டை விட்டு போன்னு சொல்றாரு. எனக்கு போதையாம தான் இங்கே இருக்கணும். எனக்கு நான் அப்பா தலையா நான் என்ன ஆள் இல்லாத அனாதையா நான் என் பாட்டு போட்டு போயிருவேன். சரி என்ன செய்ய வாய் வயிறுமா இருக்கணும் இப்படி சண்டை போட்டு போனா என் வீட்டுல சங்கடப்படாம நானும் பல்ல கடிச்சிட்டு பொறுத்துக்கிட்டு இங்கே இருக்கேன். ஏன்னா இப்படியே சண்டை போட்டு போனா எப்படிலாம் குடும்பம் நடத்த? ஒரு ஆள் சண்டை போட்ட ஒரு ஆள் அமைதியா இருக்கணும். இப்படி எதிர் புதிரமா மாறி மாறி பேசி இருந்தா சண்டை எப்ப நம்மள ஓய் வேற வேலை சொல்லி இல்லை எப்படி தெருல வந்து சண்டை போட்டு கிடைக்கல. வீட்டுக்குள்ள கூட்டு போல பிள்ளைய சும்மா தெருல இருந்து சண்டை போட்டுட்டு இருப்பான் அந்த பிள்ளைகிட்ட. வேற சோழி இருந்தா போய் பாரு போ. பொங்கல் சோழி எவ்வளவு சோழி இருக்கா போய் பாரு போ. ஏன்னா இப்ப நல்லா சந்தையில இருந்து வந்த வேலைக்கு போயிட்டு வந்து சட்டையை கூட வரல என்னெல்லாம் மருமட்ட சண்டை போட்டு கிடக்க. நீ சண்டை போடுறது அங்க ஏன் வீட்டு வரைக்கும் கேட்கல, அதான் இங்க வந்திருக்கேன். உனக்கு என்னெல்லாம் ஆச்சு? மண்டைக்கு எதுவும் சரியில்லையா இப்படி கத்தி கிடக்க? வீட்டுக்குள்ள போல தெருல இருந்து கத்தி கிடக்க.
என்னது மண்டி தள்ளிய பெத்த தாய் பேசுற பேச்சா நீ பாத்துட்டு வந்த பொண்ணு, நீ உன் புருஷன் எனக்கு கெட்டிச்சிருக்கிற ஒரு பொண்ணு பொண்ணுன்னு பொண்ணு ஊர்ல இல்லாத பொண்ணு எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டிச்சு அவ என்ன ஆள ஆளப்படுத்துதா. இவளாலே பையனும் மண்டி செல்லாம போகுது. நான் மண்டி செல்லாம கிறுக்காத ரோட்டில் அலைய போறேன்னு பாத்துட்டே இரு.
என்னது என்னால மண்டை செல்லாம் பாப்பதா? நான் இப்ப என்ன கேட்டுட்டேன் உங்ககிட்ட? வேலைக்கு போயிட்டு இவ்வளவு நேரமான்னு கேட்டா அதுக்கு மண்டை செல்லாம் மாதிரி எப்படி மண்டை செல்லாம ஆகும்? வேலைக்கு போயிட்டு வர மனுஷன் வேலைக்கு போயிட்டு வர இவ்வளவு நேரமான்னு கேட்டா மண்டை செல்லாம ஆகும்னு எந்த பொண்டாட்டியே சொல்லிட்டு போய் பாக்கும். அப்படி ஒரே ஆளு சொல்லாத, நீங்களே இப்படி என்ன சொல்லுதே இல்ல. அது கூட நான் கேட்க கூடாது. உங்களை சோறு பங்கி வச்சு தட்டதான் நான் இருக்கணும். இந்த ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாது. நான் இங்க இருந்து நான் என்ன செய்ய போறேன்னா எங்க அப்படி பொண்ணு கிளம்புறேன். ஏ சின்னதாய் சும்மா இரு, பொறுத்து போ. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மல்லு கட்டிட்டு போனா சண்டை எப்பதான் ஓயும்? நான் எப்பதான் வீட்டுக்கு போக கருமைன்னு நான் வீட்டுக்கே போகல. உங்க பஞ்சாயத்தை தான் இங்க நடத்திக்கிட்டு இருக்கேன். பொம்பளை பிள்ளை இவ்வளவு வாய் கொடுக்க பேசக்கூடாது, கொஞ்சம் அமர்ந்து போ. ஆம்பளை அப்படிதான் நிப்பான் வெடுவேன். நான் நாலு இடம் வேலைக்கு போயிட்டு வரேன். வேலைக்கு போன இடத்துல அவனுக்கு என்ன கோவமோ ஆஹ் அப்படிதான் வெடு வெடு நிப்பான். நீ தான் வந்து பொறுத்து போகணும், பொறுத்து போ, பொறுத்து போ, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல பொறுத்து போ. ஏ சின்னதா என்ன ஆகும்னு உடனே எங்க அப்பா வீட்டுக்கு போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு போறாங்க. வேலைக்கு போயிட்டு அந்த மனுஷனை உட்கார வச்சு தண்ணி குடிங்க, காப்பி தண்ணி குடிங்க, ஆறாம என்ன ஏதுன்னு இவ்வளவு நேரம்னு கேட்கணும்னு கண்டுருக்கு. நீ எடுத்த வாயில என்ன இவ்வளவு நேரம் அவனை போட்டு அதட்டுதே. யார் தாங்க பொண்டாட்டி யார் தான் புருஷனே தெரியல. வேலைக்கு போயிட்டு வந்த மனுஷனை உட்கார வச்சு பேசு, சும்மா தெருல விட்டு பேசிக்கிட்டு இருக்காத. எதுக்கு உங்க அப்பா விட்டு பாருங்க, உங்க அப்பா விட்டு பாருங்க, உங்க அப்பா அப்படிதான் சொல்லி தந்திருக்கானோ? ஏதோ ஒரு புருஷ வீட்டுல ஏதோ ஒரு சண்டை உடனே அப்பா விட்டு கிளம்பி வந்து உனக்கு அப்படியே சொல்லி தந்திருக்கானோ? என்ன பிள்ளை வளர்த்திருக்கா, பிள்ளை வளர்த்திருக்க லட்சணம் இதான்.
மாமி உங்களுக்கு உங்க பையன் செஞ்சதெல்லாம் கண்ணு தெரியாது. அவங்க என்ன தப்பு செஞ்சாலும் உங்களுக்கு கண்ணு தெரியாது, குறையாவும் தெரியாது. நான் ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சிருவேன், உடனே என்ன குத்தி குத்தி காமிங்க. உங்க அப்பா வளர்த்த லட்சணம் அப்படி, உங்க அப்பா வளர்த்த லட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு இருங்க. எங்க அப்பனையா இருக்கல, நீங்களும் நானும் தானே பேசுறேன். எங்க அப்பா உங்க கூட வந்து பேசிக்கிட்டு இருக்கான், எங்க அப்பா உங்க கூட வந்து காலம் கழிச்சுக்கிட்டு இருக்கான். எங்க அப்பா இங்க கட்டி விட்டுருக்காங்க பாருங்க, எங்க அப்பனை சொல்லணும் ஃபர்ஸ்ட். எதுக்கு எடுத்தாலும் ஒரு பிள்ளைதாச்சு பொம்பளை இப்படி ஆள ஆள படுத்தாங்க. அன்னைக்கு அப்படிதான் ஆள ஆள படுத்தி மயங்கோல வச்சு இன்னைக்கு இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன பிள்ளை நான் இருக்கும்போது இவ்வளவு வாய் பேசுறேன், எங்க அம்மா ஏத்து ஏத்து பேசிட்டு இருக்கேன். ஒரு பெரிய மனுஷன் வயசுல மூத்தவங்களுக்கு எப்படி பேசணும்னு மரியாதை கொடுத்து பேசணும்னு தெரியாது. உங்க அப்பா ஏதோ ஒண்ணு சொல்லி இருக்கானோ, உங்க அப்பனை பத்தி பேசினா மட்டும் வானத்துக்கு பூமி குதிக்க, எங்க அப்பனை பத்தி பேசுறேன் எங்க அப்பனை பத்தி பேசுறேன்னு தெரியுது. நீ மட்டும் எப்படி எங்க அம்மா பத்தி பேசலாம்? அடிக்காலத்துல பல்லுலங்களை வந்து பத்தி அவனுக்கு.
ஏல கோபால, ஒரு பிள்ளைதாச்சு பொம்பளை கை நீட்டி அடிக்கிறாரு. இல்ல என்னல ஆம்பளை பிள்ளைதாச்சு பொம்பளை இப்படியால அடிப்பா? வாய் வயிறுமா இருக்கா, அவளை போய் அடிக்க போறாங்க. இல்ல உங்க அம்மா நிக்க ஒரு வார்த்தை சொல்லால இல்ல உடல சண்டையா எவ்வளவு நேரம் சண்டை போடுவ? அவ அழுதுட்டு இருக்கா பாரு, கொத்து கொத்தா அழுதா பாரு, பார்க்க சங்கடமா இருக்கு. சரி சரி விடு, என்னதான் இருந்தாலும் நீ பொறுத்து போ.
என்ன பிள்ளைதாச்சு பொம்பளை பிள்ளைதாச்சு பொம்பளை, ஊர்ல எவ்வளவு பிள்ளை வைக்கல, நான் தான் பிள்ளை வைக்கல. அலிசமா இவன் பிள்ளை உண்டா இருக்கால, பிள்ளை பிள்ளை உண்டானா என்னன்னாலும் பேசலாமா? என் மோனை ஏத்து பேசிட்டு இருக்கா, இதை நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கணுமா? நீ அப்பா வீட்டு போதா போ, நான் என் மோனுக்கு வேற பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டேன். சும்மா போற மாதிரி எங்களை பையன் காட்டிட்டு இருக்காத, இப்ப உடனே கிளம்பு.
இந்த ஊர்ல எனக்கு கேட்கறதுக்கு யார் இருக்கா? நீங்க இன்னும் பேசல, இதுக்கு மேலேயும் பேசல. உங்க மகன் அடிக்க நீங்க பாத்துட்டு இருக்கீங்க, அடிக்க விட்டு வேடிக்கை பாத்துட்டு இருக்கீங்க. இதை எங்க அப்பா தானே இப்படி பாத்துக்கிட்டு இருப்பாங்களா? எனக்கு இந்த ஊர்ல யார் இருக்கா கேட்கறதுக்கு? நான் உடனே போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு.
சும்மா போறேன் போறேன் என் வீட்டு முன்னாடி நின்னு அழுதுட்டு இருக்காத. பொங்கல் வேற ரெண்டு நாளா வரப்போகுது, நீ போதாந்த இன்னைக்கு கிளம்பு. வேற பொங்கல் வர்ற வரைக்கும் ஒரு முக்குல இருந்து அழுதுட்டே இருப்பா, எங்க அப்பா வீட்டுக்கு போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன். நல்ல நாள் அதே மாதிரி என் வீட்டு முன்னாடி நின்னு அழுதுட்டு இருக்காத. நீ கிளம்புதா உடனே கிளம்பு, உன்னை யாருக்கும் தடுக்கல போ.
ஏல கோபாலு, சும்மா ஏறாமல உனக்கு சொல்றதெல்லாம் காத்துல ஏற மாட்டேங்க. எப்படில சொல்றது எதுவும் கேட்க கூடாதுன்னு இருக்கியா? இப்படி முறுக்கிட்டு நிக்க ஒரு பிள்ளை நாச்சி பொம்பளைட்ட. சும்மா இரு, போ போனா எங்க போவ? உன்னை நம்பிதானே வந்திருக்கா, நீ தானே அவளை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்க, போ போனா சரியாயிருமா? சும்மா ஈராமல.
எப்ப பார்த்தா வீட்டுக்கு வராங்க வீட்டுக்கு வராங்க, சண்டைனா வீட்டுக்கு போனா சரியாயிருமா? இங்க இருந்து சமாளிக்கணும்னு கண்டிருக்கு. என் அப்பா அப்படிதான் சொல்லி விட்டு போயிருக்கான் போல, கல்யாணம் முடிஞ்சு விட்டு போறேன் அன்னைக்கு. எது ஒரு சண்டைனா உடனே ஆத்தா வீட்டுக்கு வந்துருமா, அங்க இருக்காத அப்படின்னு. போதாண்டா இப்ப உடனே இப்ப அங்க வந்து நாங்க திரும்ப கூப்பிடுறோம், நம்ம கனவுல கூட நினைச்சு போயிடாத. போதாண்டா அந்தால பேரு திரும்ப என் மவன் இருக்கான் அங்க இருக்கான் அங்க இருக்கான்னு வந்தானா விளக்கு மாதிரி பிஞ்சு பிஞ்சு உனக்கு.
அழுதுகிட்டு இருந்தா உங்க இஷ்டத்துக்கு பேசல. விளக்கு மாதிரி பிஞ்சு போமா பிஞ்சு. என் வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டு காப்பி குடிக்கும் போது நல்லா இருந்துச்சா காப்பி? அன்னைக்கு விளக்கு மாதிரி பிஞ்சலையே, விளக்கு மாதிரி ஞாபகத்துல வரலையே. எனக்கு விளக்கு மாதிரி பிஞ்சுறீங்க, பொண்டாட்டி பசங்க ஆயிரம் சண்டை இருக்கும், அதுல ஊழல இருக்கு. நீங்க யாரு? உங்களை வர சொன்னா நான் பஞ்சாயத்து பண்ணதுக்கு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டேன். யாரும் வெத்தலை பக்கம் அழைச்சாவல? என் பொண்டாட்டி பசங்க சண்டையில இருந்து விளக்கி விடுங்க விளக்கி விடுங்க. உங்க வேலை ஏதாவது அதை பார்த்துட்டு இருப்பாங்க. நான் இன்னைக்கு சண்டை விட நாளைக்கு என் புருஷன் பேசுறேன். விளக்கு மாதிரி பிஞ்சு போது நீங்க யாரு? உங்களுக்கு விளக்கு மாதிரி பிஞ்சு வா பிஞ்சு பார்த்து பேசுங்க. ஏண்டலாம்
ஊமை தான் ஊரை கெடுக்கும். ஊமை போல இருந்துட்டு எருமை வேற சாணி படாது. என்ன வாய் பேசுற? ஏன்டா இவ்வளவு வாய் பேசுற? அப்ப என் மகனை வச்சா பார்த்துப்பா இவ. அப்ப எவ்வளவு வாய் பேசுறதுக்கு எவ்வளவு வாய் கொழுப்பு இருக்கும். வாய் துடுக்க சொன்னாலும் விளக்குமாறு பிஞ்சு மாமா பிஞ்சு. எனக்கு விளக்குமாறு எடுத்து ஒன்ன பிய பிய அழுத்தா நீ சரியாயிருவ. உன்னை நான் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்களா? நீ இன்னும் பேச இதுக்கு மேலையும் பேசுவ.
ஏ சுப்புமா, நீ ஒரு பெரிய பொம்பளை வேலை, ஒரு பெரிய மனுஷி வயசுக்கு தகுந்தாற் போல பேசி சண்டை போடுற பிள்ளைல சரி சண்டை பண்ணாதீங்க சமாதானமா போங்க, நீ அப்படி போ நீ இப்படி போன்னு சொல்ல கண்டிருக்கு. இவ கூட வந்து திரிய முட்டுதா சண்டை இழுத்துட்டு அந்த பிள்ளைய போட்டு அவன் அடிக்க, இவ வேடிக்கை பார்க்க விளக்கு மாதிரி பிய பிய அடிக்க போறான். இல்ல ஒரு பொம்பளையா மாமியாரா இருந்து உடனே என்ன நாள் பண்ணலாமா? வீட்டுக்கு வாழ வந்த பிள்ளைய அனுசரிச்சு பதில மோன வீட்டுக்கு போ, சத்தம் போட்டு. நீ இங்க இருந்தா கூட வந்து சண்டையாயிரும். போ கிளம்பு மேல.
நானா இருக்கவே இவ்வளவு இவ்வளவு நேரம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வச்சு பார்க்க. இன்னொருத்தி வந்து அப்பனா அடிச்சு துரத்திருப்பான். இவ்வளவு நாள் இவ்வளவு வச்சுக்கிட்டு இருக்கா. சோறு குழம்பு வைக்கிறதெல்லாம் ஒண்ணு வைக்கிறதில்ல. ஒரு வேலையும் செய்ய முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. விடிய விடிய பத்து மணி நேரம் உறங்குதா. மத்தியானம் போலதான் எந்திக்கா. இவ்வளவு வச்சு பார்த்தாலும் ஊடு வாங்குமாங்க.
என்ன வார்த்தை வார்த்தை வீடு வழங்காது வீடு வழங்காதீங்க. நான் எங்க அப்பா ஊர்ல எங்க அப்பா வீடு விளங்காமையா இருந்துச்சு. அதிசயமா வீடு கட்டிட்டு தான் வீடு வீடு வழங்காத வீடு. நீ வந்தாலும் என் வீடு வழங்காது. நீ என் வீட்டு வாசல் பக்கம் நீ வராத, என் வீடு நல்லா வழங்கும் அப்படின்னா.
எப்பல என்ன வாய் பேசுற? என் ஆத்தா வீட்டு வாசல் மிதிக்க கூடாத. நீ மேல இந்த வீட்டுல இருக்கிறது உனக்கு என்ன உரிமை? வீட்டை விட்டு வெளியே போ, உன் அப்பா வீட்டுக்கு போ. என் ஆத்தால வீடு மிதிக்க கூடாதுன்னு சொல்லுது. என் ஆத்தா சங்கடப்பட்டு வீடு கட்டி வச்சிருக்காங்க. நீ வழியாம வந்து வந்து இருந்துட்டு என் ஆத்தால வீடு மிதிக்க கூடாதுன்னு சொல்லுதியோ? பல்லெல்லாம் கலந்து போங்க, வந்து பார்த்து பேச பத்திக்கா.
ஏ சின்னதாயி, நீ பேசினாலும் போதும், பேச வீட்டுக்குள்ள போ. உன் புருஷன் உன் மாமியார்ல ஒன்று சண்டை எழுதிட்டே தான் இருக்காவ. யாராவது ஒருத்தர் சும்மா இருந்தாலும் சண்டை வரும். உன் மாமியார் திரும்பி விட்டுட்டு அவ பாட்டு நிக்கா. ஒரு பெரிய பொம்பளை தானே, ஏம்ல இப்படி சண்டை போடுது அப்படின்னு மோன அதட்டி கேட்க முடியாது. அவளும் ஓட்ட தான் சண்டைக்கு வரா. என்ன பொம்பளையா இருப்பாளோ தெரியல இவளாம். நீ சத்தாண்டா வீட்டுக்குள்ள போதான், ஏன் ரெண்டு கத்திக்கிட்டு என்ன போறா தெரியல நின்னு. நீ சத்தாண்டா வீட்டுக்குள்ள போ. இவர் பண்ணின கொடுமையில நான் இவ்வளவு நாள் தாங்கிட்டு இருந்தோம்னா அப்பவே எங்க அப்பா, எங்க அப்பா வீட்டு போயிருந்தா இவர் சரியாயிருப்பாரு. இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நான் நிக்க மாட்டேன். இந்த வீட்டு நடவாசல் நாம்பி மிதிக்க மாட்டேன். நான் வீடு மச்சா வீடு வேணாம் போலாம்ல. என் அண்ணன் தம்பி வரட்டும், வந்து தொழியை உரிச்சு தொங்க விடட்டும். அப்ப தெரியும் நான் யாருன்னு. ஆத்தாளுக்கு மகனுக்கு அப்புறம் இருக்கு கச்சேரி.